படிச்ச துறையை விட்டுட்டு வேற இடத்துல வந்து வேலைக்கு போறது. இப்ப படிப்பு வந்து ஒரு வேற துறையில படிச்சிருப்பாரு, இவர் ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வேற ஏதோ வெட்டி வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ ஒருத்தர் MBA படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலை பார்க்காம வேற ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. MBA படிச்சு ஒரு காய்கறி வியாபாரம் பார்த்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இந்த படிப்புக்கும் அவரோட இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாக்குற வேலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தம் இருக்கு. இப்போ ஒருத்தர் நல்லா பிகாம் எம்காம் அப்படியே MBA அந்த ரேஞ்சில எல்லாம் படிச்சு வச்சிருப்பான், PhD கூட படிச்சு வச்சிருப்பான். பார்த்தா டிரைவர் வேலை பார்த்துட்டு இருப்பான். டிரைவர் வேலையை நான் தப்பு சொல்லல, படிச்சு அதுக்கு நீங்க படிக்காமயே போய் டிரைவர் வேலை பார்க்கலாம். யார் வேணாலும் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம போய் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். யாரையும் தப்பா சொல்லல, எந்த வேலையும் நான் தப்பா சொல்லல. பட் இது என்னன்னா படிச்ச படிப்புக்கு வந்து வேலை இருந்தாதான் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு கம்பெனில போய் வேலை பார்த்தா பரவாயில்ல. இப்ப சம்மந்தம் இல்லாம படிச்ச படிப்புக்கு போய் வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? இப்ப யாராவது ஒருத்தவங்க போய் இந்த சம்மந்தம் இல்லாத இடத்துல வந்து வேலை பார்க்கறது. இப்ப இன்ஜினியரிங் படிச்சுட்டு டீ கடை வச்சுட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஹோட்டல் வச்சுட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அந்த துறைக்கும் அவர் படிப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாத தொழில்லாம் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சரஸ்வதி கட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு.